ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த இடத்த சுற்றி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் Kuwait-இல் இந்த இடத்துக்கு போனேன். போயிட்டு நல்லா சுற்றி பார்த்து ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். நீங்களும் பாருங்கள், பசங்க விளையாடுறதுக்கு எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது இந்த இடத்துலன்னு. நானும் போயிருந்தேன். ஒரு எக்ஸிபிஷன் போல் தான் நம்ம ஊரில் போடுவாங்களே, அது மாதிரி தான் இங்கே Kuwait-இல் எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். நான் பார்த்து சந்தோஷப்பட்ட விஷயத்த நீங்களும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் இருக்கிற சவுண்டு அப்படியே அப்லோடு பண்ணாக்கா காப்பிரைட் விழுவுது. அதனால தான் நான் என்னுடைய ஓன் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். என்னோடய ஓன் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த வீடியோ அப்படியே டெலீட் பண்ணுறதுக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த இடம்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நானும் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சரி, நான் பார்த்ததை நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை வந்துட்டு சரி ஓன் வாய்ஸ் கொடுப்போம், பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஓன் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது, எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த இடத்த பாருங்கள், வாய்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்த பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருக்குது. செம்ம ஹாப்பியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் இப்படி தான் குளிர் டைமில் செம்ம ஹாப்பியாக இருக்கும். எல்லாம் அந்த டைமில் தான் வெளியே வருவாங்க. வெயிலில் அவ்வளோவா யாரும் வெளியே வரமாட்டாங்க. நான் நல்லா பேசுகிறேன் நானே தெரியல, எது எனக்கு தெரிஞ்சது பேசுகிறேன். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நிறைய வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன் இந்த இடத்துல எடுத்தது. ஏன்னா அங்கே வந்து அந்த மியூசிக் வர்றது, பாட்டு சத்தம் வர்றதெல்லாம் வந்துட்டு இப்போது யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பண்ணாக்கா காப்பிரைட் ஆகிடுது. நான் அப்லோடும் பண்ணி பார்த்து டெலீட் பண்ணிட்டேன் வீடியோ. அதனால தான். பார்த்திங்களா எவ்வளோ பெரிய பெரிய ராட்டினம் இருக்குது, பார்க்கவே பயமாக இருக்குது. அதில் வேறு வேறு அவங்களாம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதை பார்க்க தான் ரொம்ப நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்மளுக்கு பார்க்கவே பயமாக இருக்குது, இவங்கெல்லாம் எப்படி இதில் உட்காடுறாங்கன்னு நான் பார்த்துட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன். செமையாக இருக்குல்ல. நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன் இந்த இடத்துக்கு. போயிட்டு பார்த்தேன். ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதமே ஆயிடுச்சு. ஒரு மாதம் 2 மாதம் கூட இருக்கும் மேக்ஸிமம். நான் தான் அப்லோட் பண்ணவே இல்லை, வச்சுக்கிட்டே இருந்தேன் கையிலேயே. பார்ப்போம் எப்போனா ஒரு நாளைக்கு இதுக்கான டைம் வரும், அப்போ நம்ம அப்லோட் பண்ணுவோன்னு. இப்போ சரி ஒரு வீடியோ பார்த்தேன், அவங்க ரொம்ப சூப்பராக வந்துட்டு பேசியிருந்தாங்க, ஓன் வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போ நாமளும் வந்துட்டு இதே மாதிரி ஓன் வாய்ஸ் கொடுத்து நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுவோன்னு சொல்லி தான் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்களா, அந்த ஹோமில் போனால் அவ்வளோதான், ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், அந்த அளவுக்கு பயம் காட்டுறாங்க. ஓகேவா, பாருங்கள் எல்லாம் போயிட்டு ஆம்பளை பசங்க போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அதுவும் இல்லை நான் போயிட்டு என் ஃப்ரெண்டு அது உள்ள ஃபோனை வந்து அவள் உள்ளே போட்டு வந்தா, பயந்துட்டு ஃபோனை உள்ளே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு அங்கே சொல்லி அப்புறமா ஃபோன் வாங்கிட்டோம் கையில். எவ்வளோ அழகாக லைட் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தியா? நல்லா இருக்குல்ல பார்க்க? உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்க்க? பாருங்கள், பிடிச்சிருந்தா என்ஜாய் பண்ணுங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா நிறைய லைட்டு, பெரிய பெரிய ராட்டினம், பாப்கார்ன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம சும்மா போயிட்டு ஏன் நாம் மட்டும் சுற்றி பார்த்துட்டு வரணும், ஒரு வீடியோ எடுத்து போட்டால் நல்லா இருக்குமேன்னு தான் வீடியோவாகவே எடுத்தாச்சு. நீங்களும் பார்த்து சந்தோஷப்படட்டும் அப்படின்னு தான். எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா பில்டிங். நான் அதையும் தாண்டி வீடியோ எடுத்துட்டேன். நம்ம அதையும் எடுத்து நிலாவையே காமிச்சிட்டேன். இந்த இடத்துல பசங்கள்லாம் வந்துட்டு அந்த தண்ணியில் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. பரவாயில்ல, அவங்க நம்ம ஊரில் கிஷ்கிந்தா இருக்குல்ல, அது மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கும் இப்படி ஒரு இடம் இருக்கணும் கண்டிப்பாக. கொஞ்சம் ரிலாக்ஸாக போயிட்டு நல்லா ஜாலியாக டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாம்ல. அங்கே எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நானும் வீடியோ எடுத்தேன். நான் எடுத்த வீடியோ அவ்வளோ கிளியராக இருக்கான்னே தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்தேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள். நான் தூரமாகவே இருந்து இருந்து வீடியோ எடுத்தேன், கிட்ட போயிட்டு எடுக்கலை. அதான் இப்படி கொஞ்சம் தூரமாகவே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆள் யாருமே இல்லை அந்த வண்டியில். நல்லா இருக்குது, பரவாயில்ல. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து அந்த பசங்க சிரிச்சிட்டே போகிறாங்க வீடியோ எடுக்கிறேன்னு. நான் அப்புறம் எதனா சொல்லுவாங்களோன்னு நினச்சி வீடியோ கீழே ஃபோனை கீழே இறக்கிட்டேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஆனால் அது வந்துட்டு கண்டினியூவாக எடுக்க முடியல. அப்படி எப்படி இதில் வந்துட்டு எடிட்டிங் பண்ணுறது, எப்படி ஓன் வாய்ஸ் கொடுக்கறது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரி, எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா பாருங்கள். சரியா?
பார்க்கும்போது ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா, அது எப்படி நம்ம வந்து நம்ம மட்டும் பார்த்துட்டு விட்டுட்டு போகிறது? நம்மள்ட்ட ஒரு பப்ளிக் இது இருக்கும்போது நான் யூடியூப் வச்சுருக்கேன் சரின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது அப்லோட் பண்ணால் அங்கே இருக்கிற அதே சத்தத்தோடு அப்லோட் பண்ணாக்கா வந்துட்டு காப்பிரைட் ஆகுது. அந்த பாட்டுக்கும் அந்த மியூசிக்கு எல்லாம் பிஜிஎம்லாம் இருக்காங்க. அதனால் சரி இப்போ ஓன் வாய்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு தான் ஓன் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். என்னவாக இருந்தாலும் பார்த்துருவோம் இன்றைக்கின்னு தான் ஓன் வாய்ஸ் கொடுத்தாச்சு. வீடியோவும் அப்லோட் பண்ண போகிறேன் ஓன் வாய்ஸ் கொடுத்து. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு. ரொம்ப பெரிய இடம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருசாக இருக்குது. நல்லா செம்மையாக சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக இருக்குது. பெரிய இடம். எந்த சுற்றி சுற்றி வரேன், எங்கே சுற்றினாலும் வந்து வந்து அங்கே தான் நிற்கிறதா இருக்குது. நல்லா ரொம்ப பெரிய இடமா இருக்கா, அதனால் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறதா இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஓன் வாய்ஸ் கொடுத்து இப்போ வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஓகே, நான் பார்த்தது நீங்களும் பார்க்கட்டும் தான். என்ஜாய் பண்ணுங்கள்.